பிழைப்புக்காக தான் அரசியலுக்கு வரவில்லை என மதுரை மாநாட்டில் நடிகர் விஜய் குறிப்பிட்ட வார்த்தைக்கு பொருத்தமானவர் நடிகர் கமலஹாசன் தான் என கூறியுள்ள பிரபல நடிகர் ரஞ்சித். கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு கோவையில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட பிரதமர் மோடியை சந்திப்பதற்கு பூனைக்குட்டி போன்று கையை கட்டிக்கொண்டு நின்ற நடிகர் விஜய் அதையெல்லாம் மறந்து நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணும் என்பது போல தற்போது பேசுகிறார் என விமர்சித்துள்ளார். கோவை துடியலூர் பகுதியில் இந்து முன்னணி அமைப்பின் சார்பில் விநாயகர் சிலை விசர்ஜன ஊர்வலம் துவக்க விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை, பிரபல நடிகர் ரஞ்சித் உள்ளிட்டோர் அதில் சிறப்பு அழைப்பாளர்களாக பங்கேற்று ஊர்வலத்தை துவங்கி வைத்தனர். முன்னதாக கூட்டத்தில் பேசிய நடிகர் ரஞ்சித், தற்போது சொந்த நாட்டிலேயே அகதிகளாக வாழ்வதாகவும் பொட்டு வைப்பதற்கு பிரச்சினை, சாமி கும்பிடுவதற்கு பிரச்சினை என்ற நிலை இருப்பதாகவும், சாமி கும்பிடுவதால் தன்னை சங்கி என்று உங்களுடன் ஒன்று இருப்பதால் சாதி வெறியன் என்றும் தன்னை சிலர் விமர்சிப்பதாகவும், இந்திய கலாச்சாரப்படி இருப்பதால் தன்னை சங்கி என்று விமர்சித்தால்தான் ஒரு சங்கிதான் என்றும் கூறியுள்ளார். இன்று சில கட்சிகளில் ஐந்து கொலை செய்தால்தான் மாவட்ட செயலாளர், பத்து வழக்கு வாங்கினால்தான் மாவட்ட செயலாளர் என்ற நிலை இருப்பதாகவும், ஆனால் இந்து முன்னணி அமைப்பு அன்பிற்காக இயங்கக்கூடிய ஒரு அமைப்பு என்றும், இந்து முன்னணியில் உழைக்கக்கூடிய யாரும் மந்திரி பதவிக்காக உழைப்பதில்லை, டாஸ்மாக் ஏலம் எடுப்பதற்காகவும் அரசு ஒப்பந்தம் எடுப்பதற்காகவும் பணியாற்றுவதில்லை என்று தெரிவித்தார். மேலும் அண்மையில் மதுரையில் நடைபெற்ற தவெக மாநாட்டில் பேசிய நடிகர் விஜய், பிழைப்பு தேடி அரசியலுக்கு வந்தவன் நான் இல்லை என்று குறிப்பிட்டதாகவும், அப்படியென்றால் மறைந்த முதலமைச்சர் எம்ஜிஆரை சொன்னாரா அல்லது அம்மா ஜெயலலிதாவை சொன்னாரா அல்லது கேப்டன் விஜயகாந்தை சொன்னாரா என்றும், ஒருவேளை நேரடியாக சொல்வதற்கு பதிலாக மறைமுகமாக நடிகர் கமலஹாசனை குறிப்பிட்டாரா என்றும் நகைப்புடன் கூறியதுடன், பிழைப்புக்காக அரசியலுக்கு வந்தவர் என்ற வார்த்தைக்கு பொருத்தமானவர் நடிகர் கமலஹாசன் தான் என்று விமர்சித்தார். இதேபோல மதுரை மாநாட்டில் சொடக்கு போட்ட பிரதமரை குறிப்பிட்டு பேசிய நடிகர் விஜய், இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு ஏப்ரல் பதினாறாம் தேதி கோவையில் பிரதமர் மோடியை சந்திப்பதற்காக பூனைக்குட்டி போன்று கையை கட்டி அமர்ந்திருந்ததாகவும், இன்று இஸ்லாமிய மக்களுக்கு துரோகம் விளைவித்தார் பிரதமர் மோடி என்று சுட்டிக்காட்டும் விஜய், அன்று பிரதமரை சந்திக்க கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கவா, மீனவர் பிரச்சினை குறித்து பேசவா, கல்வியை சமத்துவமாக்க வேண்டும் என்று பேசுவதற்காகவா அல்லது கள்ளச்சாராயத்தை ஒழிக்க வேண்டும் என்பதற்காகவா என அடுக்கடுக்காய் கேள்வி எழுப்பியதுடன், தலைவா என்ற தனது படத்தை ரிலீஸ் செய்வதற்காகவே காத்திருந்ததாகவும் அவர் கூறி விமர்சித்தார். மேலும் நடிகர் விஜய் அதையெல்லாம் மறந்துவிட்டார் போல என்றும், அவருக்கு மூளையில் ஏதோ பிரச்சனை இருக்கிறது, நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணும் என்பது போல் என்று விமர்சித்தார். முதல்வரை அங்கிள் என பேசுகிறாயே, உனக்கு அறிவில்லையா என்றும், பிரதமரை மிஸ்டர் என்று குறிப்பிடுகிறார், இதுதான் அரசியல் நாகரிகமா எனவும் வினா எழுப்பிய நடிகர் ரஞ்சித், உலகமே இன்று பிரதமர் மோடியை வியந்து பார்ப்பதாகவும், ஒரு வாக்காளராக தனக்கு தந்தை யார் என்றால் அது மோடிதான் என்றும் குறிப்பிட்டார்.